கரெக்டான சேனல்குள்ளே தான் வந்திருக்கோமா அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு ஒரு அப்டேட். எஸ், நான் வந்து என்னோட சேனல் நேமை மாற்றிட்டேன். ஏன் மாற்றினேன், எதுக்காக மாற்றினேன் அண்ட் எதனால் மாற்றினேன் அப்படின்னு இந்த மூணு ரீசன்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த நேம் En Bumii அப்படின்னு ஏன் அப்படி வச்சேன்னு உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு நான் நேம்க்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு யூடியூப் சேனல் ஆர் ஒரு vlogging சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னா நமக்கு வந்து கான்டென்ட் ஐடியாஸ் அடிக்கடி வந்துட்டே இருக்கணும். இல்லைன்னா ஊர் சுற்றுற மாதிரி இருக்கணும். அப்போதான் நம்மளால எங்கே போகிறோமோ vlog எடுக்கலாம். இல்லைன்னா ஒரு நாளுக்கு என்னெல்லாம் நான் இயல்பாக பண்ணுறேனோ அது கூட நம்ம வந்து vlog எடுக்கலாம். பேசிக்கலி என்னை சுற்றி நடக்கிற விஷயத்தை தான் நான் வந்து வீடியோ எடுப்பேன். கரெக்டாக throughout the journey which I'm travelling or என்னோட life journey in other words, அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறல, that is basically vlogging. ஓகேவா? பேசிக் எக்ஸ்பிளனேஷன் ஃபார் vlogging இதுதான். என்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை வந்து நான் வீடியோ எடுக்கிறேன், that's vlogging. Okay, இப்போ என்னோட உலகத்துல ஏன்னா இப்போ ஒரு சராசரி மனுஷன் எடுத்தோம்னா ஒரு ஒருத்தரும் ஒரே பாதையை நோக்கி போறது கிடையாது. எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் இருக்கும். அதுக்கு தான் சின்ன வயசுலேருந்து எல்லாரும் சொல்லுவாங்க, இப்போ வந்து ஒருத்தன் நல்லா படிக்கிறான்னா ஒருத்தனுக்கு வேற ஏதாவது டேலண்ட் இருக்கும், நல்லா பாடுவான், நல்லா டான்ஸ் ஆடுவான், அது இது. ஸோ சின்ன வயசுலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். Because எல்லாருமே ஒரே பாதையை நோக்கி போகல. ஓகேவா? Life is not a race, you don't have to keep running, it's not a competition. Everyone has different different paths. Okay, they'll be travelling in their own path. ஓகேவா? இப்போ எனக்கு வந்து இந்த ஏ என்னோட டெஸ்டினேஷன் ஏன்னா நான் ஏ நோக்கி போவேன். உங்களோட டெஸ்டினேஷன் பின்னா நீங்க பி நோக்கி போவீங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பாத் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு உலகம் இருக்கும். என்னோட உலகத்துல ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து சமத்தா குக் பண்ணி அப்புறம் க்ளீன் பண்ணி அந்த மாதிரி இருக்குது. இன்னொரு பொண்ணு என்னோட ஃப்ரெண்டோட உலகத்தை எடுத்துட்டா ஜாலியாக ஒர்க் போய் வீட்டுக்கு வந்து படிச்சு இன்னும் மாஸ்டர்ஸ் பண்ணோன்னா மாஸ்டர்ஸ் பண்ணி அந்த மாதிரி இருக்கு. இன்னொருத்தருக்கு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி கேமரா முன்னாடி பேசி அந்த மாதிரி இருக்கு. So everyone is having different different worlds. அதே மாதிரி என்னோட உலகத்தை பத்தி உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக, ஏன் பின்னாடி என்ன நடக்குது அதெல்லாம் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக இந்த சேனல் நேம் En Bumii. அண்ட் பூமி எதனால பூமினா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இப்பதான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என்னோட நேம் பூமி தேவி. பொதுவாகவே பூமி தேவி இல்ல பூமிகா அப்படின்னு பேர் வச்சவங்களோட ஸ்பெல்லிங் எப்படி இருக்கும்னா BUMIDEVI, ஒரு ஐ தான் இருக்கும். இல்லைன்னா BOOMI DEVI. ஆனா என்னோட நேமுக்கு மட்டும் BUMII DEVII, ரெண்டு ரெண்டு ஐஸ் இருக்கு. எதுனா எல்லாருக்குமே ரெண்டு ஐஸ் தான் இருக்கும் அப்படின்னு ஒரு மொக்க காமெடி யாரும் போட வேண்டாம், நானே போட்டுட்டேன் நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி. ஸோ என்னோட வீட்டில் எப்படின்னா நியூமராலஜி பிரகாரம் எனக்கு பேர் வச்சிருக்கா இந்த மாதிரி BUMII DEVII. அதனால தான் இந்த யூடியூப் சேனலோட ஸ்பெல்லிங் En Bumii, BUMII DEVII, sorry BUMII மட்டும்தான் இருக்கு. இதுதான் என்னோட சேனல் நேம்க்கான explanation and meaning. Number 2, எதனால என்னோட சேனல் நேமை நான் உபய நாச்சியார்ல இருந்து என் பூமிக்கு மாத்தினேன்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோக்கு வந்து பேசணும் அப்படின்றதுக்காக நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துலாம் நான் பேசல. என் மனசுல என்னெல்லாம் படுதோ, because நான் வந்து இப்படி யோசிச்சு வச்சேன், நம்ம வந்து சேனல் நேம் மாத்திருக்கோம், கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போடணும், அதுக்காக தான் இப்ப நான் வந்து உட்காந்துருக்கேன். இதுக்கு ஒரு தனியா ஒரு ப்ரிப்பரேஷன் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்து நான் பேசல, அந்தந்த நிமிஷத்துக்கு தோன்றதை அப்படியே நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போதான் நீங்க என்ன ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட கான்டென்ட் எல்லாமே உங்களை வந்து சேரும். மோஸ்ட்டாக நான் vlog பண்ணுவேன், அப்புறம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஜாலியாக சுற்றுவேன், ஆஃபீஸில் என்ன பண்ணுறேன் அந்த மாதிரி நிறைய exciting vlogs are on the way. So please subscribe to my channel. மறுபடியும் நம்ம டாபிக் வரலாம். 2015 ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு வந்து புதுசு கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லட்டுமா, இது வந்து ஒரு லென்த்தி வீடியோவாக இருக்க போகுது. ஸோ உங்ககிட்ட ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லைன்னா காஃபி டீ இருந்ததுன்னா கையில் வச்சுட்டு உட்காந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா இது கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கு. உங்களுக்கு கதை கேட்க பிடிக்கும்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். And I'm not gonna edit this video. இதை எப்படி பேசுகிறேனோ அப்படியே நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன், ஓகேவா? ஸோ ஏதாவது நல்ல நல்ல மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா ப்ளீஸ் மன்னிச்சு. Coming back to the story, 2015, அதாவது நான் 7th standard படிக்கச்சே, நான் கிடையாது, என்னோட சிஸ்டர் வந்து யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணான். அப்போ வந்து யூடியூப் ரொம்ப ஃபேமஸ், எல்லாருமே யார் வேணாலும் யூடியூபர் ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் அப்பெல்லாம் கிடையாது. கிடையாதுன்றதை விட யாருக்கும் அந்த அவேர்னஸ் இல்லை, அந்த நாலேஜ் இல்லை, யாருக்குமே அது வந்து தெரியாது. ஸோ 2015 விளையாட்டு போல என்னோட சிஸ்டர் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணா. அந்த சேனலுக்கான நேம் வந்து SB rocks. எதனாலனா அவ ஸ்ரீதேவியா, அதனால எஸ்ஆ, நான் பூமி தேவியா பியா, அதனால சேனல் நேம் வந்து SB rocks. அப்போ நாங்கள் ரொம்ப சின்ன குழந்தை, ஸோ இப்போ வந்து ஒரு மெச்சூரிட்டி எதுவுமே கிடையாது. விளையாட்டு போல சேனல் ஆரம்பிச்சது, விளையாட்டு போல தான் வீடியோஸும் அப்லோட் பண்ணோம். விளையாட்டு போல எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தவங்க எல்லாருமே எங்கள் ஏஜ் குரூப் தான், ஸ்கூல் படிக்கிற பசங்க தான் எங்களோட வீடியோஸ் மோஸ்ட்டாக பார்ப்பாங்க, பார்த்து கலாய்ப்பாங்க. நாங்களும் மானங்கிட்ட திரும்ப திரும்ப வீடியோஸ் போடுவோம். அந்த மாதிரி ஒரு கேஸுங்க அப்போ நாங்கள் இருந்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னா, அது வந்து அவளோட சேனலுங்கிறதுனால அவ சொல்ற கான்டென்ட்ஸ் தான் நான் திரும்ப திரும்ப போட வேண்டியதா போச்சு. நான் வந்து 11th standard படிக்கச்சே அப்போ வந்து கொரோனா வந்துருது.
ஸோ நான் ஒரு வீடியோ ஃபில்ம் பண்ணேன். அவ வந்து இதெல்லாம் வந்து எஸ்பி ராக்ஸ்ல போடாத, வேணாம், நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். அதனால எனக்கு வந்து ஈகோ கோவம் வந்துடுது. என் சிஸ்டரை தப்புன்னு சொல்ல முடியாது, அவளும் குழந்தை நானும் குழந்தை, அந்த ஏஜ்க்கு அவ்வளோதான் இருக்கு எங்களுக்கு மெச்சூரிட்டி. விளையாடு, it was just a game for us. So I'm not blaming her. அதனால நான் 11th standard படிக்கச்சே கொரோனா டைம்ல ஒரு வீடியோ ஃபில்ம் பண்றச்சே அந்த வீடியோவை எஸ்பி ராக்ஸ்ல போடக்கூடாது அப்படின்னு அவ சொல்லிட்டா. ஸோ எனக்கு கோவம் வந்து, எனக்கு ஈகோ வந்து, நானே ஒரு சேனல் கிரியேட் பண்ணேன். அந்த சேனல் நேம் பி ராக்ஸ். ஏன்னா நான் மட்டும்தான் அந்த சேனல்ல இருக்கேன், அதனால எஸ் நான் வந்து அதுல இருந்து நீக்கிட்டேன். இது எனக்கான சேனல் அப்படின்னு எஸ்பி ராக்ஸ் அவளோட சேனலா இருந்ததை நான் வந்து பி ராக்ஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னும் கூட அந்த பி ராக்ஸ்க்கான டைட்டில் கார்டு என்னோட வீடியோல, என்னோட சேனல்ல இருக்கு. கனு விலாக் அப்படின்னு போட்டிருப்பேன். அதுல வந்து பி ராக்ஸ் அப்படின்னு ஒரு டைட்டில் கார்டு அங்கன்னு வரும். அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பி ராக்ஸ்ன்னு ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறமா ஒரு காலத்துல ரொம்ப ஸ்பிரிச்சுவலா நான் வந்து மாறிட்டேன். எப்பத்துல இருந்தோ நான் ஸ்பிரிச்சுவல்னா நான் அதை வந்து எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. எப்போ நான் 12th standard முடிச்சனோ அப்ப நான் அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். I became very expressive about the devotion that I had towards Perumal. அதனால நான் வந்து நிறைய காட் சாங்ஸ், டிவோஷனல் சாங்ஸ்லாம் நிறைய டிவோஷனல் சாங்ஸ்லாம் பாட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா உங்க எல்லாருக்குமே நிறைய என்னோட டே இன் my லைஃப்லாம் காட்டுச்சேன். எதுக்காக நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதணும் அதெல்லாம் போட்டேன். எதுக்காக கேர்ள்ஸ் வந்து ரைட் சைட்ல மூக்கு குத்திக்கணும், அந்த மாதிரி நிறைய டிவோஷனல் கான்டென்ட்ஸ்லாம் நான் வந்து அதில் போட ஆரம்பிச்சேன். அண்ட் அந்த சேனலுக்கான நேம் வந்து உபய நாச்சியார் அப்படின்னு பேர் வச்சேன். உபய நாச்சியார். உபய நாச்சியார்னா வேற யாருமே இல்லை, ஸ்ரீதேவி, பூமி தேவி, நீலாதேவி, இவங்க 3 பேர் பெருமாளோட 3 தாயார். என்னோட நேம் பூமி தேவி, அவளோட நேம் ஸ்ரீதேவி. சரி, அவ எஸ்பி ராக்ஸ் எங்க 2 பேரையும் சேர்த்து வச்சனால அதே மாதிரி என்னோட சேனல்ல இப்ப எனக்கு வந்து அறிவு வந்து எங்க 2 பேரையும் சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக உபய நாச்சியார் அப்படின்னு நான் வந்து இந்த சேனல் நேமை நான் மாத்திட்டேன். பி ராக்ஸ்ல இருந்து it became உபய நாச்சியார். ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட், ஐயோ ட்விஸ்ட்னு கேமரா ட்விஸ்ட் பண்ணிட்டா தெரிஞ்சு பண்ணல, தெரியாம தான் பண்ணேன். இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா, இந்த சேனல் நேம் வச்சதுனால இது வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு மட்டும்தான் போய் சேர்ந்தது. நான் போடுற எல்லா வீடியோஸுமே ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு மட்டும்தான் ரீச் ஆச்சு. எனக்கு எப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு கான்டென்ட் போடுறேன், கடவுளை பத்தி ஒரு கான்டென்ட் நான் போடுறேன்னா I want that content to reach everyone, because Perumal is not for only one person. Perumal is not for only particular community. Perumal is for everyone. இதை வந்து எனக்கு எப்படி உங்ககிட்ட டெலிவர் பண்ணணும்னு எனக்கு அப்போ தெரியாது. ஸோ நான் யூடியூப் மூலமா வந்து போட்டுட்டு இருந்தேன். உங்களுக்கு வந்து ஆக்சுவலி இப்போ என்னோட வீடியோஸ் பார்த்து என்னோட ஆஃபீஸில் என்னோட கொலீக்ஸ் வந்து they are started writing Srirama Jayam. அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு. அதனால நான் போடுற வீடியோஸ் எல்லாமே எப்படின்னா ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு மட்டும் போச்சு. அது வந்து எனக்கு இவங்களுக்கு மட்டும் போய் சேரணும் அப்படின்னு எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து எல்லாருக்கும் போகணும். Because God is for everyone. அதனால என்னோட சேனல் நேம் உபய நாச்சியார்ல இருந்து என் பூமின்னு மாத்திட்டேன். இப்போ இந்த உபய நாச்சியார் நேம் இருக்குல்ல, it's not a very familiar name, it's not a very common name. அதனால எல்லாருக்குமே இந்த நேம்க்கான நாலேஜ் இருக்காது. ஆப்வியஸ்லி ஒரு சில பேருக்கு தான் இருக்கும். Because they grew up such way, they grew up such way, their concentration, dedication were solely towards God and other stuff. இப்போ நம்ம வந்து ஸ்கூல்னு எடுத்துனோம்னா அங்க டைவர்சிட்டி பார்க்கணும்ல, எல்லாருக்குமே எல்லாமே தெரியாது. அதனால என்னோட இந்த ஒரு சேனல் நேம் உபய நாச்சியார் வந்து ஒரு தடுங்கலா இருந்தது, எல்லாருக்குமே அது வந்து போய் சேரலை. அண்ட் என்னோட கான்டென்ட் வந்து இப்போ நான் En Bumii அப்படின்னு பேர் மாத்தினதுக்காக தலையை விரிச்சு போட்டோன்னு நான் ஆட போறது இல்லை. இப்போ எவ்ரி டைம் நான் வந்து நிறைய கோவில் வீடியோஸ் போட்டிருந்தேன், நிறைய பாட்டு வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தேன். இப்போ சேனல் நேம் மாத்திட்டதுனால it doesn't mean that நான் அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவேன் அப்படின்னு. என்னோட சேனல் நேம் ஜஸ்ட் உபய நாச்சியார்லேருந்து என் பூமிக்கு மாத்திருக்கேன். So it reach everyone. இது வந்து it reaches everyone. இது வந்து எல்லாருக்குமே போய் சேரும். அதே மாதிரி என்னோட சேனல்ல எப்படி இருந்ததுன்னா, நான் வந்து என்னோட வீட்டில் நாங்கள் எப்படி தமிழ் பேசுவோமோ அப்படிதான் நான் வந்து போட்டுட்டு இருந்தேன். Because இப்ப நான் பேசுறது வந்து ஒரு எளிய தமிழ். இந்த தமிழ் எனக்கு வந்து சுத்தமா தெரியாது. ஆனஸ்டா சொல்றேன், சென்னையில இருந்த வரைக்கும் இந்த தமிழ் எனக்கு சுத்தமா வராது. ஏன்னா அந்த மாதிரி தமிழ் நான் பேசினது கிடையாது. வீட்டுல எப்படி தமிழ் பேசுறோமோ அப்படிதான் நான் வந்து எல்லா இடத்துலயும் போய் பேசிட்டு இருந்தேன். அண்ட் என்னோட ஸ்கூல்ல வந்து மோஸ்டா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் எப்படி வீட்டுல தமிழ் பேசணும் அதே மாதிரிதான் அவங்களும் பேசிட்டு இருந்தாங்க. அண்ட் நாங்க மோஸ்டா எப்படி கன்வர்ஸ் பண்ணுவோம்னா இங்கிலீஷ்ல தான் கன்வர்ஸ் பண்ணுவோம். Because it's an English medium school. அதனால என்னோட வீட்டு தமிழ் இப்படி இருந்தது. ஸ்கூல்ல வந்து அவ்வளவா தமிழ் பேச எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. எப்போ நான் மதுரை வந்தனோ அப்போதான் நான் வந்து இந்த எளிய தமிழ் அப்படின்னு கத்துனேன். இது வந்து நான் இப்பதான் வெரி ரீசெண்டா தான் நான் கத்துட்டு இருந்தேன். லாஸ்ட் இயர் வரைக்குமே எனக்கு சுத்தம் தெரியவே தெரியாது. நான் தமிழ்ல பேசினாலே கலாய் வாங்காத ஒரு நாள் கூட இல்லை. இப்போ கூட நான் போய் கலாய் வாங்கிட்டு தான் இருக்கேன்.
Just to be part of people, just to be one among them, I started speaking in எளிய தமிழ். அண்ட் இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு வந்து உங்க தமிழ் மற்றவங்களுக்காக மாத்திக்க வேணாம், நான் இப்படிதான் தமிழ் பேசுவேன் அப்படின்னா you can, நீங்க அந்த மாதிரி பேசிக்கலாம். We respect that. Similarly நானும் உங்களை மாதிரி தான் இருந்துட்டு இருந்தேன். எனக்குமே நான் வீட்டில் எப்படி தமிழ் பேசுறேனோ அப்படிதான் எல்லார் முன்னாலேயும் நான் வந்து பேசணும். எனக்கு பேசணும்னு ஆசை கிடையாது. எனக்கு வந்து என்னோட தமிழை வந்து மற்றவங்களுக்காக மாத்திக்க வேண்டாம், மாத்துறதுல எனக்கு வந்து விருப்பம் இல்லை. ஸோ நான் அப்படி பேசிட்டு இருந்தேன். ஆனா அதுல என்ன ஒரு சின்ன சிக்கல்னா, அது எல்லாருக்குமே போய் சேரலை. என்னோட வீடியோஸ் எல்லாருக்கும் வந்து போய் சேரல. அதனால இந்த ஒரு எளிய தமிழ்ல வந்து நான் இனிமே பேச போறேன். பேசினா உங்க எல்லாருக்குமே என்னோட கான்டென்ட் வந்து சேரும். இந்த ஒரு ரீசனுக்காக தான் என்னோட சேனல் நேமும் மாத்தினேன், என்னோட வே ஆஃப் ஸ்பீச்சும் நான் வந்து மாத்திருக்கேன். இதுக்கு நீங்க உங்களோட ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்பி இந்த வீடியோவிலிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். அண்ட் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டதுனால நான் கண்டிப்பா தருதலை ஆகலை. நான் திருவல்லிக்கேணியில பிறந்த அதே பூமி தேவியா தான் இருக்கேன். ஜஸ்ட் என்னோட கான்டென்ட் உங்க எல்லாருக்குமே வந்து சேரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் பேசிட்டு இருக்கேன். அண்ட் இதை தயவு செஞ்சு டிஸ்கிரிமினேட் பண்ணாதீங்க. So that's it for today's video. If you guys liked, smash the like button and we'll see you on my upcoming vlogs. Bye!